ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து ஓல்டு எடிஷன் முடிச்சிருங்க. இப்போ நியூ எடிஷன் தான் வந்து பன்முக கலைஞர் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம தேர்ட் கொஸ்டின் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏது வந்து ரொம்ப வேக வேகமாக போடுறோம் அப்படின்னா, இந்த வாரம் சண்டே வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் உங்களுக்கு வச்சிடலாம் அப்படின்றதுனால, ஸோ இது வந்து கொஞ்சம் வேகமாக வந்து முடிச்சு கொடுத்துட்டா நீங்கள் ரிவிஷன் பண்ணிடுவீங்க. அதனால கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்க. கலைஞர் அவர்கள் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய போது அவரின் வயது. ஸோ கலைஞர் வந்து திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கியப்போ அவருடைய வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23. 1947ஆம் ஆண்டுலேருந்து அவர் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்குறாரு. அப்போ அவருடைய வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 23வது வயது. ஓகேங்களா? 23ல வந்து திரைப்படங்களுக்கு வந்து என்ன பண்றாரு, வசனங்களை வந்து எழுத தொடங்குறாரு. ஓகே, ஸோ இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கலைஞர் தொலைக்காட்சிக்காக எழுதிய தொடர் எது? ஸோ கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிக்காக ஒரு தொடர் வந்து எழுதியிருப்பாரு. என்ன தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுங்க சூப்பர், ராமானுஜர். சீதா இதுக்கான ஆன்சர். ராமானுஜர் அப்படின்ற தொடர் தான் வந்து தொலைக்காட்சிக்காக வந்து கலைஞர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்த ரெண்டாவது கேள்வி, கலைஞர் அவர்களின் பகுத்தறிவு பேசிய படங்களில் பொருந்தாதது எது? பாருங்க, கலைஞர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பகுத்தறிவு பேசிய படங்கள் வந்து இருந்திருக்கும். அதுல பொருந்தாததுன்னு தான் இங்க நம்ம கேட்கிறோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா அபிமன்யு தான் வந்து பொருந்தாததுங்க. ஏன்னா அபிமன்யு அப்படின்றது எதை பேசியிருக்கும்? இலக்கியம். அபிமன்யு வந்து இலக்கியம் பேசிய படம் தான் வந்து அபிமன்யு. பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு வசனங்களை வந்து பேசியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ராஜகுமாரி அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அது வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு முதல்ல வசனம் எழுதியது வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படின்ற படத்துக்கு தான் எழுதியிருப்பாரு. மலைக்கள்ளன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் உடைய திரைப்படம் தான். பராசக்தி அப்படின்றது சிவாஜிக்காக எழுதப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இது மூணு தான் வந்து பகுத்தறிவு கருத்துக்களை வந்து அதிகமாக வந்து பேசிய படம். அபிமன்யு அப்படின்றது இலக்கியம் பேசிய படம். அடுத்து கலைஞர் அவர்களின் சமூக கருத்து பேசிய படங்களுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, சமூக கருத்துக்களை வந்து அதிகமாக பேசிய படங்களுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், இதுல எதுங்க ஆன்சர்? பூம்புகார். இதாங்க வந்து பொருந்தாதது. ஏன்னா பூம்புகார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம். பூம்புகாரும் அபிமன்யும் இலக்கியம் வந்து பேசியிருக்கும். மருதநாட்டு இளவரசி, பணம், திரும்பிப்பார். மருதநாட்டு இளவரசி, பணம், திரும்பிப்பார் மற்றும் நாம். ஓகேங்களா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமூக கருத்துக்களை பேசிய படங்கள். ஓகேங்களா? மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார், இதனாலுமே சமூக கருத்துக்களை வந்து அதிகமா வந்து பேசியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதுல பூம்புகார் பொருந்தாதது. அடுத்து கலைஞர் அவர்களின் பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்களில் பொருந்தாதது. ஸோ பெண்கள் முன்னேற்றம் பற்றி அவர் என்னென்ன படங்கள் பேசியிருப்பார் அப்படின்னா மணமகள், ராஜா ராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அப்ப பாருங்க, இங்க எது வரல? உளியின் ஓசை தான் வந்து வரல. ஏன்னா உளியின் ஓசை அப்படின்றது எதுங்க? இலக்கியம். ஓகேங்களா? அப்போ நம்ம இது மூணு கொஸ்டின்லயும் இலக்கியம் மட்டும் நம்ம தனியா பார்த்துன்னு வரணும். அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் பேசிய படங்கள்.
ஓகேங்களா? அப்ப இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த 3 வரதுனால இதுல இருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது 3 கொடுத்துட்டு வேற ஒரு படத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை இது மூணுமே இலக்கியம் பேசிய படங்கள். மணமகள், இருவர் உள்ளம், பாசப்பறவைகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜா ராணி, இதெல்லாமே பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பேசிய படங்கள். அப்ப இங்க உளியின் ஓசை பொருந்தாது. அடுத்து கலைஞர் அவர்களின் அரசியல் பேசிய படங்களில் பொருந்தாதது எது? பாருங்க, கலைஞரோட அரசியல் பேசிய படங்கள்ல சூப்பர் புதுமை பித்தன், ஆமா இது அரசியல் பேசிய படம் தான். குறவஞ்சி, ஆமாங்க இதுவும் அரசியல் பேசிய படம் தான். வண்டிக்கார மகன், ஆமா இதுவும் அரசியல் பேசிய படம் தான். ஆனா நாம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பொருந்தாதது. ஏன்னா நாம் அப்படின்றது சமூக கருத்துக்களை பேசிய படம். ஓகேங்களா? அப்போ மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார் இதனாலுமே சமூக கருத்துக்களை பேசிய படம். புதுமை பித்தன், குறவஞ்சி, வண்டிக்கார மகன், அப்புறம் வந்து அரசிலங்குமாரி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பேசிய படங்கள். அப்ப இதுல நாம் பொருந்தாதது. அடுத்து கலைஞர் அவர்கள் இளம் வயதிலேயே டேஷ் எனும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். ஸோ இளம் வயதிலே அவர் வந்து என்ன கையெழுத்து ஏட்டை நடத்தினார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சூப்பர், என்னதுங்க? மாணவ நேசன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இளம் வயதிலே வந்து பார்த்தோன்னா மாணவ நேசன் அப்படின்ற ஒரு கையெழுத்து ஏட்டை வந்து கலைஞர் அவர்கள் வந்து நடத்தியிருப்பாரு. அடுத்து ஏழாவது கேள்வி, கலைஞர் அவர்கள் 18 வயதில் அண்ணாவின் டேஷ் இதழில் தம் முதல் கட்டுரையை எழுதினார். ஓகேங்களா? அப்ப பாருங்க எத்தனை வயது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ 18 வயதுல அண்ணாவோட எந்த இதழில் வந்து தன்னோட முதல் கட்டுரை எழுதுறாரு அப்படின்னா திராவிட நாடு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திராவிட நாடு அப்படின்ற இதழில் தான் வந்து தன்னோட முதல் கட்டுரை வந்து எழுதுறாரு. இதெல்லாமே அண்ணாவோட இதழ்கள் தான். மாலைமணி, தமிழ்நாடு, காஞ்சி இதெல்லாமே அண்ணாவோட இதழ்கள் தான். ஆனா இதுல திராவிட நாடு அப்படின்ற இதழில் தான் கலைஞர் முதல்ல தன்னோட கட்டுரை வந்து எழுதுறாரு. ஓகேங்களா? அப்போ அவரோட வயது என்னன்னு பாத்தீங்கன்னா 18 வயது. முரசொலி இதழில் எந்த புனைப்பெயரில் கலைஞர் அவர்கள் கட்டுரை எழுதினார்? பாருங்க, முரசொலி இதழில் என்ன புனைப்பெயர்ல வந்து கலைஞர் வந்து கட்டுரை எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், என்னங்க? சேரன். டி தான் இதுக்கான ஆன்சர். சேரன் அப்படின்ற புனைப்பெயர்ல தான் வந்து முரசொலியில வந்து எழுதுறாரு. ஸோ முரசொலி வெளியீட்டு கழகம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதை வந்து ஒரு இதழா கொண்டு வந்திருப்பாரு. அப்புறம் வார இதழா மாறி இப்ப நாலு இதழா இன்னும் வரலும் வந்து அது இயங்கிட்டு இருக்கு. அதுல சேரன் அப்படின்ற புனைப்பெயர்ல தான் வந்து கலைஞர் அவர்கள் எழுதியிருப்பாரு. டேஷை தமது ஆயுதமாக்கி அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்ட தலைவராக திகழ்ந்தவர் கலைஞர். ஸோ எதை வந்து தன்னோட ஆயுதமா மாத்தி அது மேல ஒரு அளவற்ற நம்பிக்கையோட திகழ்ந்தார் கலைஞர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுல எதுங்க வரும்? சூப்பர், எழுத்தை. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ எழுத்தையே வந்து தன்னோட ஆயுதமா மாத்தி ஸோ அது மேல அளவற்ற நம்பிக்கையோடு இருந்து திகழ்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள். அப்ப எழுத்து அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கலைஞர் தமது கடிதங்களை டேஷ் என எழுதினார். பாருங்க, கலைஞர் வந்து தன்னோட கடிதங்களை மக்களுக்கு எழுதுறப்போ அவர் எதை எப்படி சொல்லி எழுத ஆரம்பிப்பார் அப்படின்னா உடன்பிறப்புகளுக்கு. எப்படிங்க ஆரம்பிப்பாரு? உடன்பிறப்புகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆரம்பிப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ உடன்பிறப்புகளுக்கு தான் வந்து அவர் கடிதங்களை வந்து எழுதுவாரு. ஓகேங்களா? அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, இதுக்கான அந்த 10 கொஸ்டின் ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. கலைஞரோட தொலைக்காட்சி தொடருக்காக அவர் எழுதிய தொடர் வந்து ராமானுஜர். கலைஞர் அவர்கள் பகுத்தறிவு பேசிய படங்களை பொருந்தாத்து வந்து பார்த்தீங்கன்னா அபிமன்யு. ஏன்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன் இது மூணுமே அப்ப பகுத்தறிவு பேசியிருக்கோம். கலைஞர் அவர்களின் சமூக கருத்து பேசிய படங்கள் படம் வந்து பூம்புகார். பூம்புகாரும் அபிமன்யு இலக்கியம் பேசியிருக்கும். மருதநாட்டு இளவரசி, பணம், திரும்பிப்பார் நாம், இதனாலுமே சமூக கருத்துக்கள் பேசியது. கலைஞர் அவர்களோட பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள்ல பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா ஒலியின் ஓசை. ஏன்னா ஒலியின் ஓசை வந்து இலக்கியம் பேசியிருக்கும். மணமகள், இருவர் உள்ளம், ராஜா ராணி, பாசப்பறவைகள், இதனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பாடியிருக்கும். அடுத்து கலைஞர் அவர்கள் அரசியல் பேசிய படங்கள்ல பொருந்தாது வந்து பார்த்தீங்கன்னா நாம், நாம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சமூக கருத்து பேசியிருக்கும். புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசலங்குமாரி, வண்டிக்காரன் மகன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேசிய படங்கள். கலைஞர் வந்து தன்னோட இளம் வயதுல வந்து பார்த்தீங்கன்னா மாணவ நேசன் அப்படின்ற கட்டுரை கையெழுத்து ஏட்டை வந்து நடத்தியிருப்பாரு. கலைஞர் அவர்கள் வந்து 18 வயதுல அண்ணாவோட எந்த இதழ் வந்து தன்னோட முதல் கட்டுரை எழுதுறாரு அப்படின்னா திராவிட நாடு அப்படின்ற இதழில். முரசொலி இதழில எந்த புனைப்பெயர்ல வந்து கலைஞர் எழுதியிருந்தார் அப்படின்னா சேரன் அப்படின்ற புனைப்பெயர்ல தான் வந்து எழுதியிருப்பாரு. எழுத்தை தனது ஆயுதமாக்கி தான் வந்து அது மேல அளவற்ற நம்பிக்கை கொண்டவராக வந்து கலைஞர் இருந்திருப்பாரு. கலைஞர் தமது கடிதங்களை வந்து உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை 10 கேள்வி பார்த்துட்டோம். இந்த வீடியோல உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. மலேசியா மண்ணில் சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய ராணுவத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டு வீரரான மலேய கணபதி, ஓகே என்னதுங்க, மலேயா கணபதி அவர்கள் இறந்ததை அறிந்து, ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து அவரை தூக்குல போட்டுருவாங்க, இறந்ததை அறிந்து கயிற்றில் தொங்கிய கணபதி, அது எப்படி எழுதியிருப்பாருங்க, கயிற்றில் தங்கிய கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய கட்டுரை வந்து எழுதியிருப்பாரு கலைஞர் அவர்கள். அப்படி அந்த கட்டுரை எழுதிய போது அவருடைய வயது யாது? இதுதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம். மலேசியாவில் சுபாஷ் சந்திர போஸோட இந்திய தேசிய ராணுவத்துல இருந்த ஒரு தமிழ்நாட்டு வீரர் தான் யாரு? மலேயா கணபதி. அவர் ஆங்கிலேயர்கள் தூக்குல போடுறப்போ கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய கட்டுரை வந்து கலைஞர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கும். அப்படி அவர் எழுதுறப்போ அவருடைய வயது என்ன அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் நான் உங்களுக்கு வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துறேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.